அதாவது சொல்லுவாங்க, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்கன்ட்டு. அந்த மாதிரி கதையாக தான் இப்போ தமிழ்நாட்டு காங்கிரஸுடைய நிலைமை இருக்குது. தமிழ்நாட்டு காங்கிரஸ் நிர்வாகிகள் எனக்கு ஆட்சியில் அதிகாரம் வேணும், பங்கு வேணும்னு கேட்குறாங்க. அதாவது கூட்டணி கட்சியான டிஎம்கேயோட இருந்து முப்பது தொகுதியை முப்பது தொகுதியை இருபத்தஞ்சி தொகுதியை நாற்பது தொகுதியோ எதோ அவங்க கேட்டு அவங்க எதை கொடுக்குறாங்களோ ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அதில் அந்த தொகுதியில் நின்று வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்துள்ள போய் தங்களுடைய குரலை கொடுக்கறதுக்கு பதிலாக எனக்கு ஆட்சியில் பதிக ஆட்சியில் அதிகாரம் வேணும், ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறாங்க. இது இவ்வளோ நாள் கேட்காதவங்க இப்போ கேட்குறாங்கனாக்கா தவெக வந்ததுக்கு பிறகு தான் இந்த கேள்வியை கேட்குறாங்க. அதுவும் தவெக அறிவிப்பு செஞ்சதுனால நடிகர் விஜயும் தவெக தலைவரும் அவர் வந்து அறிக்கையை வெளியிட்டார், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு எங்கள் கூட்டணிக்கு வரவங்க சொன்னதுக்கப்புறம் தமிழ்நாடு காங்கிரஸில் உள்ளவங்க அவங்களுடைய அறியாமை காரணத்தினால இந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் கோரிக்கை வைக்கிறாங்க. இல்லைன்னா நாங்கள் கூட்டணியிலேருந்து வெளியாகிடுவோன்ட்டு. இப்போ வெளியாகணுனாக்கா அதாவது ஒரு அரசியல் அரசியலில் இத்தனை வருஷ காலங்கள் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி அரசியல் முதிர்ச்சி இன்மைத்தனமாக கேட்க மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. ஏன்னாக்கா விஜய் கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தலை கூட இது வரைக்கும் சந்திக்கலை. அந்த விஜயுடைய கட்சியுடைய ஓட்டு எண்ணிக்கை சதவீதம் எத்தனை பர்சன்ட்டுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஒரு கூட்டத்தை வச்சு அவங்க முடிவெடுத்து அந்த கட்சிக்கு போ கூட்டணியில் சேர்ந்தாக்கா ஆட்சி அதிகாரம் பங்கு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. நடிகர் விஜய் ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட இது வரைக்கும் சந்திக்கலை. இன்னும் மூணு மாத காலம்தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடியவர் கள நிலவரம் என்ன, அவர் முதலமைச்சர் ஆக முடியுமா? அவர் கூட போய் சேர்ந்தால் நம்ம முதலமைச்சர் ஆகணாகத்தானே உங்களுக்கு ஆட்சியில் பங்கு கிடைக்கும். அப்போ அதையெல்லாம் எண்ணாமல் ஒரு முதிர்ச்சியின்மைத்தனமாக காங்கிரஸில் உள்ள நிர்வாகிகள் பேசுகிறாங்க. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ. மக்களுக்கு தெரியும் எது கள நிலவரமோ அதை பேசணும். அப்போ தான் அது எடுபடும். எடுபடாத ஒன்றை கோரிக்கையாக வச்சு எல்லா நிருபர்கள்ட்டையும் பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ.